மதுரை மாநகராட்சியில் சொத்து வரி முறைகேடு மற்றும் மேயர் ராஜினாமாவிற்கு பிறகு 3 மாதங்கள் கழித்து பரபரப்பான சூழலில் பட்ஜெட் கூட்டம் நடைபெற்றது. பொறுப்பு மேயர் நாகராஜன் தலைமையில் தொடங்கிய இந்த கூட்டம் வெறும் 15 நிமிடங்களிலேயே நிறைவு பெற்றது. கூட்டம் தொடங்கியதும் முல்லை பெரியாறு குடிநீர் விவகாரத்தை முன்வைத்து அதிமுக உறுப்பினர்கள் முழக்கமிட்டு வெளிநடப்பு செய்தனர். அப்போது திமுக அதிமுக இடையே கடும் வாக்குவாதம் நிலவியது. மற்றொரு பக்கம் தனது வார்டில் நாய் கடித்து காயமடைந்த பசுங்கன்றில் புகைப்படத்துடன் பாஜக கவுன்சிலர் பூமாஸ்ரீ தர்ணாவில் ஈடுபட்டார். அவரிடமிருந்த புகைப்படத்தை திமுக பெண் கவுன்சிலர்கள் பறித்து கிழித்தெறிந்ததால் அவையில் பெரும் பதற்றம் உருவானது. இந்த அமளியின் மத்தியிலேயே 2026-27 நிதியாண்டிற்கான உபரி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. மொத்தம் 1 கோடியே 45 லட்சம் ரூபாய் வரவு செலவு கணக்குகள் வாசிக்கப்பட்டு 887 ரூபாய் உபரி பட்ஜெட்டாக அறிவிக்கப்பட்டது. எவ்வித விவாதமுமின்றி 136 தீர்மானங்கள் மின்னல் வேகத்தில் நிறைவேற்றப்பட்டன. முன்னதாக வரிமுறைகேடு வழக்கில் மேயரின் கணவர் உள்ளிட்ட 26 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் ராஜினாமா செய்த மண்டல தலைவர்கள் கையெழுத்திட்டுவிட்டு கூட்டத்தை புறக்கணித்தது குறிப்பிடத்தக்கது.
விளக்கம் அளிக்கப்படும். ஆனா அவங்க அந்த நோக்கத்தோட வராங்க. பரவாயில்ல. கூட்டத்தில் ஆரம்பம். அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள்: ஈதல் இசைவன வாழ்தல் அது வருவது ஊதியம் இல்லை உயிர்க்கு. வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்வுதான் வாழ்வாகும். அது ஒன்றுதான் உயிருக்கு நாம் தரும் ஊதியம். அந்த வகையில் தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், விடிய பெண்கள் பயண திட்டம், முதலமைச்சரின் மாதவிடாய்.
எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. கொஞ்சம் அமைதியா உட்காருங்க. மன்ற உறுப்பினர்களுக்கு பேசுவதற்கு இதெல்லாம் இந்த மன்றம் இருக்கு. அதை விட்டு நீங்க கரைச்சல் பண்றதுக்கு இந்த மன்றம் கிடையாது. தயவு செய்து உட்காருங்க. நீங்க உங்க கருத்துக்களை உங்க.